Praise the Lord. Business பண்ற சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைய தினத்துல நாம் உங்களுடைய பிஸ்னஸுக்கான ஒரு எக்ஸ்பான்ஷனுக்காக, உங்களுடைய சந்தை விரிவாக்கத்துக்காக, அதே நேரத்தில் நேர நிர்வாகத்துக்காக, இந்த ரெண்டு காரியங்களுக்காகவும் நாம் ஜெபிக்க போகிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு, வெளிப்படுத்துதலின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின்படி, உங்களுக்கு முன்பதாக ஆண்டவர் திறந்த வாசலை வைத்திருக்கிறார். அதை ஒருத்தரும் பூட்ட முடியாதுங்க. உங்க கைகள்ல இருக்கக்கூடிய முயற்சிகள், உங்களுடைய திறமைகள், உங்களுடைய யோசனைகள், இது எல்லாமே தேவனுடைய கிருபையினால பெருகி கொண்டே இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுல முக்கியமா என்னன்னா, உங்க பிசினஸ் எப்பவாவது வெற்றி பெற போறது கிடையாது. ஒவ்வொரு நாளும் வெற்றியை நோக்கி முன்னேறி போய்கொண்டே இருக்கிறத நீங்க பார்க்க போறீங்க. முன்னேற்றத்தை நோக்கி அது கடந்து போய்கொண்டே இருக்கும். உங்களுடைய வெற்றி நிலையான வெற்றியாக, அது நிரந்தரமானதாக, தலைமுறை தலைமுறைக்கும் நிலைக்கக்கூடிய வெற்றியாகவும் ஆசீர்வாதமாகவும் இருக்கக்கூடியதை நீங்க பார்க்க போறீங்க. மனுஷர்கள் முன்வைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கலாங்க. சிலர் நல்லதை கொண்டு வருவாங்க நம்ம கிட்ட, சிலர் மோசமானதை நம்ம கிட்ட கொண்டு வருவாங்க. ஆனா அந்த ஆஃபர்ஸ் எதுவுமே நமக்கு பெரிய ஆதாயத்தையோ ஆசீர்வாதத்தையோ உண்டாக்க முடியாது. ஆனா தேவனுடைய சமாதானத்துடன் நாம் ஆராய்ந்து பார்த்து பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதலை பெற்றுக்கொண்டு நாம நடந்தோம் அப்படின்னா நாம பாதுகாக்கப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். அதே நேரத்துல நீங்க செய்யக்கூடிய முடிவுகள் அது பலனாக பலனளிக்கக்கூடியதாக மாறுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அதனால் ஆண்டவர் சொல்றாரு, சங்கீதத்தின் புத்தகம் 32:8 படி, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன் என்று கர்த்தர் சொல்றாருங்க. சரி, ஓகே. வெளிப்படுத்துதலின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின்படி திறந்த வாசலை உங்களுக்கு முன்பாக ஆண்டவர் வைக்கிறார். அதனால அந்த திறந்த வாசல்களை ஒருத்தரும் பூட்ட முடியாதுங்க. நீங்க உங்க உணர்ச்சிகளையோ அல்லது உங்களுடைய பதற்றத்தையோ பயத்தையோ கவலைகளையோ நீங்க சார்ந்து கொள்ளாதீங்க. அதுக்கு பதிலா பரிசுத்த ஆவியானவருடைய கிருபையை மட்டுமே நீங்க சார்ந்து கொள்ளுங்க. உங்க மனதை அமைதியாக்கி தேவன் திறக்கப் போகிற புதிய கதவுகளுக்காக நீங்க தயாராகுங்க. அவருடைய வழிகள்ல நீங்க நடந்து போனீங்க அப்படின்னா உங்களை திசை திருப்பக்கூடிய வாய்ப்புகளையும் தவறான ஒப்பந்தங்களையும் நிதானமாய் நீங்க தவிர்க்க முடியும். அதே நேரத்துல ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற அந்த ஆசீர்வாத கதவுகளை நோக்கி நீங்கள் கடந்து போய் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு புதிய தெய்வீக வாய்ப்புகளையும் புதிய சந்திப்புகளையும் ஏராளமான கிருபையையும் சரியான நேரத்தில் தயவையும் பரலோக ஞானத்தையும் வழங்குகிறத நீங்க பார்க்க போறீங்க. அதனால இதுக்காக நாம் நம் இருதயத்தை ஆயத்தப்படுத்தி நாம் ஜெபிக்கலாம். ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் கொடுங்க.
அப்பதான் புதிய வல்லமையான ஜெபங்கள் மற்றும் வல்லமையான சத்தியங்கள் அடங்கின செய்திகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப என்னோடு கூட இணைந்து கொண்டு, என்னுடைய விசுவாசத்தோடு இணைந்து கொண்டு, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தோடும் விசுவாசத்தோடும் ஜெபியுங்கள். இப்ப நாம இணைந்து நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்திற்குள் நாங்கள் கடந்து வருகிறோம். ஆண்டவரே, அருமை பிள்ளைகளுக்கான புதிய மார்க்கெட்டுக்காக, மார்க்கெட் எக்ஸ்பான்ஷனுக்காக, புதிய சந்தைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் கடந்து வருகிறோம். புதிய ஆர்டர்ஸுக்காக கடந்து வருகிறோம். வெளிப்படுத்துதலின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின்படி ஆண்டவரே, அருமை பிள்ளைகளுக்கு திறந்த வாசலை இவர்களுக்கு முன்பாக நீர் வைத்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். அதை ஒருவரும் பூட்ட முடியாது என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆண்டவரே, எபேசியர் 5:16 படி நாட்கள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினால் காலத்தை அருமை பிள்ளைகள் பிரயோஜனப்படுத்திக் கொள்வார்களாக என்று நாங்கள் சொல்லுகிறோம். நேரத்தை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துகிற ஆவி மற்றும் ஞானத்தை தேவன் அருமை பிள்ளைகளுக்கு கொடுத்து வழி நடத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, அருமை பிள்ளைகள் புதிய கதவுகளுக்காக இப்பொழுதே ஆயத்தமாகிறார்கள். உம்முடைய வார்த்தையின்படியே புதிய கதவுகளை இவர்களுடைய ஆவிக்குரிய கண்கள் மட்டுமல்லாமல் ஆண்டவரே அப்பா, இயல்பு வாழ்க்கையிலும் புதிய வாசல்களை பார்க்கிறார்கள் என்று நான் சொல்லுகிறேன். நீரே அருமை பிள்ளைகளுடைய ஆலோசகர் என்று நாங்கள் சொல்லுகிறோம். நீரே அருமை பிள்ளைகளுக்கு வழிகாட்டியாய் இருக்கிறீர். நீரே ஆண்டவரே அப்பா, அருமை பிள்ளைகளுடைய நாட்களை மதிப்புடன் நடத்தக்கூடிய தேவனாய், மதிப்புள்ளதாக நடத்தக்கூடிய தேவனாய் இருக்கிறீர். சங்கீதத்தின் புத்தகம் 32:8 படி ஆண்டவரே, நீர் அருமை பிள்ளைகளுக்கு போதித்து அவர்கள் நடக்க வேண்டிய வழிகளை எல்லாம் நீர் காட்டுகிறதற்காக ஸ்தோத்திரம். பிசினஸ்ல எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எந்த ஆர்டர்ஸை எடுக்கணும், எந்த ஆர்டர்ஸை எடுக்கக்கூடாது, எந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணணும், எதுல சைன் பண்ணக்கூடாது, எந்த கிளையண்ட்ஸை ஏற்றுக்கொள்ளணும், எந்த கிளையண்ட்ஸை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, இப்படி எல்லா காரியங்களையும் நீர் காட்டி வழி நடத்துகிறதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அருமை பிள்ளைகளின் மேல் நீர் கண்களை வைத்து உமது ஆலோசனையை நீர் தெரிவிக்கிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். புதிய சந்தைகளுடைய எக்ஸ்பான்ஷனுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அருமை பிள்ளைகளுடைய பிசினஸ் எக்ஸ்பான்ஷனுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தையின்படியே அருமை பிள்ளைகள் புதிய சந்தைகளுக்குள் நுழைகிறார்கள் என்று நான் சொல்லுகிறேன் ஆண்டவரே. அருமை பிள்ளைகள் ஆண்டவரே புதிய கதவுகள் திறக்கப்பட்டு ஆண்டவரே புதிய வாய்ப்புகளுக்குள் நுழைகிறார்கள். வாய்ப்புகள் அருமை பிள்ளைகளை தேடி வருகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா அருமை பிள்ளைகளுடைய பிசினஸ்லையும் வாழ்க்கையிலையும் உம்முடைய கிருபையும் தயவும் பொழிந்தருளப்படுகிறதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதித்து உயர்த்துகிறோம். இப்ப என்னோடு கூட இணைந்து கொண்டு எல்லாரும் சொல்லுங்க, எல்லா மூடப்பட்ட கதவுகளும் இப்பொழுது எனக்காக திறக்கப்படுகின்றன. எல்லா மூடப்பட்ட கதவுகளும் இப்பொழுது எனக்காக திறக்கப்படுகின்றன.
ஆமேன். நீதிமொழிகளின் புத்தகம் 21:31 படி ஆண்டவரே, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும்னு நீங்க சொல்லி இருக்கிறீங்களே ஆண்டவரே, அருமை பிள்ளைகள் ஆண்டவரே புதிய மார்க்கெட்டுக்குள், புதிய ஆண்டவரே ஆசீர்வாதங்களுக்குள், புதிய கதவுகளுக்குள் ஆண்டவரே, புதிய வாய்ப்புகளுக்குள் ஆண்டவரே அப்பா நுழையத்தக்க விதத்துல ஆண்டவரே அருமை பிள்ளைகளை நீர் ஆயத்தப்படுத்துகிறதற்காக, அருமை பிள்ளைகள் ஆயத்தமாகிறதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். தெய்வீக அறிவு, தெய்வீகமாய் கடந்து வரக்கூடிய நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறதற்கான ஆண்டவரே அந்த ஞானத்தை கர்த்தர் கொடுத்து வழி நடத்துகிறதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். தெய்வீக ஞானம் ஆண்டவரே அருமை பிள்ளைகளுடைய பாதையை வெற்றி மிக்கதாக மாற்றுகிறதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே அருமை பிள்ளைகளுடைய நேர நிர்வாகத்திற்காக இப்பொழுது நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, அருமை பிள்ளைகளுடைய நேரத்தை வீணாக்கக்கூடிய பழக்கங்கள், கவன சிதறல்களை உண்டு பண்ணுகிற காரியங்கள், பயனில்லாத செயல்கள் அனைத்தும் உம்முடைய ஆவியால் அகற்றப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எபேசியரின் புத்தகம் 5:16 படி நாட்கள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினாலே காலத்தை அருமை பிள்ளைகள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுவார்களாக. இப்பொழுது நாங்கள் இணைந்து பிரகடனம் பண்ணுகிறோம், அருமை பிள்ளைகளுடைய நாட்கள் ஒழுங்குபடுத்தப்படுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகளுடைய நேரம் ஆண்டவரே அப்பா அது ஒழுங்குபடுத்தப்படுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே நேரம் அருமை பிள்ளைகளுக்கு நண்பனாகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே அருமை பிள்ளைகளுக்கு ஞானமும் விவேகமும் பெருகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசாயாவின் புத்தகம் 11:2 படி ஞானத்தையும் உணர்வையும் அருளக்கூடிய ஆவி அருமை பிள்ளைகளுக்குள் இப்பொழுது எழும்புகிறதற்காக ஸ்தோத்திரம். ஆலோசனையின் ஆவி அருமை பிள்ளைகளுக்குள்ளாக எழும்பட்டும். பலத்தை அருளுகிற ஆவி அருமை பிள்ளைகளுக்குள்ளாக எழும்பட்டும். ஆண்டவரே அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவி ஆண்டவரே அருமை பிள்ளைகளுக்குள் எழும்பட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே ஆண்டவரே தவறான வாய்ப்புகள், அதே நேரத்தில் இவர்களுடைய நேரங்களை திருடக்கூடியதான ஆவிகள், தவறான சந்தை வாய்ப்புகளுக்குள் நுழைதல், இப்படிப்பட்டதான காரியங்களை இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே நாங்கள் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே தவறான ஒப்பந்தங்கள், மோசமான வாய்ப்புகள், நேரத்தை திருடக்கூடிய ஆவிகளை நாங்கள் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். அவை அனைத்தும் இப்பொழுது அழிந்து போவதாக. சங்கீதத்தின் புத்தகம் 91:3 படி ஆண்டவரே அப்பா நீர் அருமை பிள்ளைகளை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிக்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே அருமை பிள்ளைகளுடைய பாதையை நீர் பாதுகாத்து நடத்துகிறீர். அதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே, அருமை பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நாங்க தீர்க்க தரிசனமாய் இப்பொழுது சொல்லுகிறோம். இப்ப நாம் எல்லாரும் இணைந்து தீர்க்க தரிசனமாய் நாம் சொல்லுவோமா? உங்களை பார்த்தே நீங்கள் தீர்க்க தரிசனம் உரைக்கிறீர்கள். உங்க பிசினஸ் மேல, உங்க மேல தீர்க்க தரிசனம் உரைக்கிறீர்கள். நான் திறந்த கதவுகளில் நடக்கிறேன். சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமாய் சொல்லுங்க. நான் திறந்த கதவுகளில் நடக்கிறேன். என் நாள் ஒழுங்காக்கப்படுகிறது. என் நாள் ஒழுங்காக்கப்படுகிறது. என் நேரம் எனக்கு பரிசாக மாறுகிறது. என் நேரம் எனக்கு பரிசாக மாறுகிறது. தேவன் கொடுத்த சந்தைகளுக்குள் தடையில்லாமல் செல்கிறேன். தேவன் கொடுத்த சந்தைகளுக்குள் நான் தடையில்லாமல் செல்கிறேன். ஆமேன். நன்றி ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒவ்வொரு இழப்பும் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலும் இரத்தத்தினாலும் உடைக்கப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே எல்லா பிசினஸ் சம்பந்தமான சாபங்களும் இயேசுவின் நாமத்தினாலும் இரத்தத்தினாலும் உடைக்கப்படுவதாக. நீதிமொழிகளின் புத்தகம் 2:6-8 வசனங்களில் சொல்லப்பட்டபடி கர்த்தர் அருமை பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுத்து ஞானத்தினால் நிரப்புகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற அறிவும் புத்தியும் அருமை பிள்ளைகளை நிரப்புகிறது என்று நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே அருமை பிள்ளைகளுக்கென்று நீர் மெய்ஞானத்தை வைத்திருக்கிறீர். அந்த மெய்ஞானம் அருமை பிள்ளைகளுக்குள் எழும்பட்டும் என்று நான் சொல்லுகிறேன். உத்தமமாய் நடக்கிற அருமை பிள்ளைகளுக்கு நீர் கேடகமாய் இருந்து வழி நடத்துகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அருமை பிள்ளைகள் நியாயத்தின் நெறிகளை தற்காத்துக் கொள்வார்களாக. தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிற தேவன் ஆண்டவரே, அருமை பிள்ளைகளுடைய பாதையை நீர் காப்பாற்றுகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது என்னோடு கூட இணைந்து கொண்டு சொல்லுங்க பார்க்கலாம், என்னுடைய ஒப்பந்தங்கள் சுத்திகரிக்கப்படுகிறதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். என்னுடைய ஒப்பந்தங்கள் சுத்திகரிக்கப்படுகிறது. என்னுடைய முடிவுகள் வலுப்பெறுகிறது. என்னுடைய முடிவுகள் வலுப்பெறுகிறது. என்னுடைய நேரம் ஒழுங்கமைக்கப்படுகிறது. என்னுடைய நேரம் ஒழுங்குபடுத்தப்படுகிறது. ஆமேன். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. இப்ப நாம் எல்லாரும் ஒன்றாய் இணைந்து இதை பிரகடனம் செய்யலாம் அல்லது விசுவாச அறிக்கையாக சொல்லலாம். எங்கள் வியாபாரம் புதிய சந்தைகளில் விரிவடைகிறது. எங்கள் வியாபாரம் புதிய சந்தைகளில் விரிவடைகிறது. எங்கள் நாட்கள் ஒழுங்காக்கப்படுகிறது. எங்கள் நாட்கள் ஒழுங்காக்கப்படுகிறது. எங்கள் நேரம் பயனுள்ள பரிசாக மாறுகிறது. எங்கள் நேரம் பயனுள்ள பரிசாக மாறுகிறது. எங்கள் வாழ்க்கை தீர்க்க தரிசன சூழ்நிலையில் நடக்கிறது. எங்கள் வாழ்க்கை தீர்க்க தரிசன சூழ்நிலையில் நடக்கிறது. வெற்றி எங்கள் சுதந்திர பாகமாக மாறுகிறது. வெற்றி எங்கள் சுதந்திர பாகமாக மாறுகிறது. ஆமேன். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஜெபம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணலாம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்காகவும் எங்கள் ஊழியங்களுக்காகவும் எங்கள் திருச்சபை வளர்ச்சிக்காகவும் கூட நீங்கள் ஜெபிங்கள். இந்த ஊழியம் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஊழியம்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு ஜெபத்தையும் கர்த்தருடைய வார்த்தையையும் வல்லமையையும் அபிஷேகத்தையும் விடுதலையையும் கொடுக்கிற ஊழியம்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இந்த ஊழியத்துல ஒரு பங்காளராக இணைந்து கொண்டு மாதம் தோறும் ஒரு காணிக்கையை நீங்க விதைங்க. அப்படி நீங்க தீர்மானம் பண்ணி நீங்கள் விதைக்கலாம். அநேகர் அப்படி தீர்மானித்து தங்கள் தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் விதைத்து ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். எங்கள் ஊழிய பங்காளர்களுக்காக நாங்கள் தினமும் பலமுறை ஜெபிக்கிறோம். நீங்கள் விதைப்பது கட்டாயத்தினாலோ அல்லது விசனமாகவோ அல்ல, நீங்கள் உங்கள் மனதில் தீர்மானித்தபடியே விதையுங்கள். மீண்டும் அடுத்த வியாழக்கிழமை உங்கள் பிசினஸ் ஆசீர்வாதத்திற்கான மற்றொரு ஜெபத்தில் நாம் சந்திக்கலாம். மாதம் தோறும் கடைசி வெள்ளிக்கிழமைகள்ல தீர்க்க தரிசன ஆசீர்வாத கூட்டம்னு சொல்லி ஒரு கூட்டத்தை ஜூம்ல நடத்துறோம். அந்த கூட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொள்ளுகிறார்கள். அடுத்த மீட்டிங் எப்ப வரும்னு சொல்லி ரொம்ப இன்ட்ரெஸ்டா காத்துட்டு இருக்காங்க. நீங்களும் உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கொடுத்திருக்கக்கூடிய எண்களுக்கு நீங்க மெசேஜ் பண்ணுங்க. தயவு செய்து நீங்க கால் பண்ண வேண்டாம். கால் எடுப்பதற்கு ஆட்கள் கிடையாது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless.